கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
விச்சு சீக்கிரம் போடா, ஸ்கூலுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. என் ஸ்கூட்டி இவ்வளவு சதி பண்ணும்னு நான் நினைக்கவே இல்லை. கொஞ்சம் சீக்கிரம் போடா.
நீலா குட்டி, இதுக்கு மேல என்னால ஃபாஸ்டா போக முடியாது நீலா குட்டி. இதுக்கு மேல நான் பைக் எடுத்துக்கிட்டு மேல பறக்க தான் செய்யணும். என்னால பறக்கிற அளவுக்கு என் பைக்குக்கு இன்னும் சக்தி வரல, பவர் வரல. பவர் வந்துருச்சுன்னா நான் பறக்கிறேன், சரியா? இங்க பாரு நீலா குட்டி, லேட் ஆனது ஆயிடுச்சு, விடு. போயிட்டு ஸ்கூல்ல எதனா சொல்லிக்க. நீ என்ன டெய்லியும் அப்படி லேட்டா போற? இல்லல்ல, நீ ஈவினிங் வரும்போது நான் ஸ்கூட்டியை ரெடி பண்ணி வைக்கிறேன், சரியா? ஆ நீலாக்குட்டி நீலாக்குட்டி, நான் இன்னைக்கு உன்னை வேற ஒரு ரூட் வழியா கூட்டிட்டு போட்டுமா? அங்க உனக்கு உன்னை காட்டணும் நீலாக்குட்டி, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
அப்படி என்ன எனக்கு காட்ட போறீங்க சார்? டேய், ஒருவேளை ஏதாவது பொண்ணு கண்ணு காட்ட போறியா? யாரையாவது லவ் பண்றியாடா?
ம் ஆமா ஆமா, லவ். நானு என் முகரக்கட்டைக்கு லவ் ஒன்று தான் இப்போ கேடு. ஏன் நீலா குட்டி, நானே வேலை வெட்டி இல்லாமல் சுற்றிக்கிட்டு வரேன். இதில் நான் லவ் வேற ஒன்று பண்ணுறேன். நான் லவ் பண்ணேன்னா முதல்ல உனக்கு தான் காட்டுவேன். நீ ஓகே சொன்னாதான் அந்த பொண்ணுக்கிட்ட போய் நான் ப்ரொப்போஸே பண்ணுவேன். நான் லவ்வெல்லாம் எதுவும் பண்ணலை, இது வேற. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. நீ வா, ஏன் நான் காட்டுறேன், நீ அதை பாரு. பார்த்ததுக்கு அப்புறமா என் ஆசை என்னன்னு நான் சொல்றேன், சரியா?
அது சரி சரி, எதையாவது காமிச்சு இதை வாங்கி கொடுன்னு எனக்கு கேட்ட மாட்டியே. டேய் டேய், இன்னும் அக்காக்கு சேலரி வரலடா. ஒரு ஒன் வீக்காவது வெயிட் பண்ணுடா. நீ எது காமிக்கிறதா இருந்தாலும் காமிக்க மட்டும் செய், வாங்கி கொடுக்க சொல்லி கேட்காத. ஏன்னா அக்காக்கு இன்னும் சேலரி வரல.
நீலா குட்டி, இது ஒன்றும் வாங்கி கொடுக்குற பொருள்லாம் இல்லை. நீ வா, வாய் மூடிட்டு வா, நான் உனக்கு காட்டுறேன்.
சரி சரி சரி, என் விச்சு தங்கம்ல அக்கா இனிமே எதுவுமே சொல்ல மாட்டேன், சரியா? நீங்க காட்டுங்க, என்னத்தை காட்ட போறான்னு தெரியல. வாங்க போலாம்.
நீலா குட்டி, நான் என்னன்னு காட்டுற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா வா. அப்பதான் அதை நான் காமிச்சிட்டு சீக்கிரமா உன்னை ஸ்கூல்ல கொண்டு போய் ட்ராப் பண்ண முடியும், சரியா?
ம் சரிங்க விச்சு சார், நான் அமைதியா வரேன். என்னை சீக்கிரம் கூட்டிட்டு போய் அதை காமிச்சிட்டு சீக்கிரம் கூட்டிட்டு போயிட்டு ஸ்கூல்ல டிராப் பண்ணிடுடா.
கவலையே படாத நீலா குட்டி, உன்னை கரெக்ட் டைமுக்கு ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு, சரியா? வா வா, இன்னைக்கு தான் நீ என் கூட வர. நாளைக்கெல்லாம் உன் ஸ்கூட்டி ரெடி ஆயிடுச்சுன்னா நீ பாட்டு போயிடுவ. நான் அப்புறம் எப்போ உன்கிட்ட இதை காட்டுறது? அதுக்கு தான். வா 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 வா.
பவானா எப்படா வருது? நீ தான் ஓட்டிட்டு போகணும், ஓட்டிட்டு போடா.
சரி சரி, டென்ஷன் ஆகாத.
டேய் விச்சு, ஏன்டா இங்க நிறுத்திட்ட? போடா.
என்ன ஆச்சு இவனுக்கு? இங்க வண்டியை நிறுத்திட்டு அண்ணாந்து வாய ஆன்னு பொளந்து பார்த்துட்டு இருக்கான். டேய் விச்சு, விச்சு, டேய் விச்சு.
சொல்லுக்கா.
என்னடா என்னத்த சொல்ல சொல்ற? ஏண்டா இங்க வண்டியை நிறுத்திட்டு அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கேன், என்னன்னு கேட்டா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற. டேய் விச்சு, உனக்கு டைம் ஆகுதுடா.
நிலா குட்டி, நான் உன்கிட்ட ஒன்று காட்டுறேன்னு சொன்னேன்ல, அது இதுதான் நிலா குட்டி. பாரு, திரும்பி பாரு.
என்னத்த பார்க்க சொல்றான் இவன்? என்ன இந்த பில்டிங் தான் இருக்கு, இதுல என்ன தெரியுது? ஐயோ, ஒருவேளை இந்த பில்டிங் வாங்கி தர சொல்லி கேக்குறானோ? ஆஹா, எனக்கு சக்தி இல்லடா.
நிலா குட்டி பாத்தியா?
நான் பார்க்கல, எனக்கு பார்க்கவும் முடியல. நம்ம ஸ்கூலுக்கு போலாமே.
அக்கா நீ பாருக்கா.
டேய் விச்சு, எதுக்குடா இந்த பில்டிங்கை பார்க்க சொல்றேன்? இதை ஏதோ வாங்கி தர சொல்லி கேட்க போறியா?
ஐயோ என் லூசு நிலா குட்டி, இந்த பில்டிங்கை போய் வாங்கி தர சொல்லி கேட்பேனா நானு? இந்த பில்டிங் யாருது தெரியுமா? இது என்ன பில்டிங் தெரியுமா?
அப்பாடா, அப்ப இது வாங்கி தர சொல்லி கேட்க போறது இல்ல, வேற என்னமோ வச்சிருக்கான் போல இருக்கு. இதுக்கு பெரிய ஹிஸ்டரியே இருக்குன்னு நினைக்கிறேன். கேட்போம். விச்சு தங்கம், நான் இது வரைக்கும் இதை பார்த்ததே இல்லடா. ஏன்னா நான் இந்த ரூட் வரவே மாட்டேன். ஆமா, இது என்ன பில்டிங்?
நிலா குட்டி, நான் டெய்லியும் இந்த பில்டிங் பக்கம் தான் வருவேனே. எனக்கு வேற எந்த பக்கம் வேலை இருந்தாலும் அந்த பக்கம் போகிறதா இருந்தாலும் கூட இந்த பக்கம் வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் இந்த பில்டிங்கை வச்சு கண்ணு வாங்காம பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைக்கு போவேன்னா பார்த்துக்கேன். ஏன்னா இந்த பில்டிங் இது என்ன தெரியுமா? A J thread factory.
டேய் விச்சு, நூல் ஃபேக்டரி தானடா?
ம் ஆமாம் நிலாக்குட்டி, இது நூல் ஃபேக்ட்ரியே தான். இந்த ஃபேக்ட்ரியிலேருந்து தான் நிறைய கார்மெண்ட்ஸ்க்கு த்ரெட்டு சப்ளை ஆகிட்டு இருக்கு. ஃபேமஸான த்ரெட் ஃபேக்ட்ரி இது, ஏஜே த்ரெட் ஃபேக்ட்ரி. ஏஜேனா யார் பேர் தெரியுமா? இந்த ஃபேக்ட்ரியோட எம்டி நேம். எம்டியும் அவர் தான், ப்ரொப்ரைட்டரும் அவர் தான். ரொம்ப பெரிய பிஸ்னஸ் மேன் அவர். அவர் பேர் அர்ஜுன். அவர் நான் எனக்கு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை தெரியுமா? இந்த இந்த கம்பெனியில் அட்லீஸ்ட் ஒரு மாசமாவது வேலை செய்யணும்னு எனக்கு ரொம்ப ஆசை நிலாக்குட்டி. நிலாக்குட்டி, நீ அப்பப்போ கேட்பல உனக்கு எந்த மாதிரிடா ஜாப் பிடிக்கும் பிடிக்கும்னு. எனக்கு இந்த ஃபேக்ட்ரியில் வேலை கிடைச்சா போதும், எந்த ஜாபாக இருந்தாலும் செய்வேன் நிலாக்குட்டி. எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த ஃபேக்ட்ரியில் நான் ஒர்க் பண்ணணும்னு. டெய்லியும் இந்த பக்கம் போகும்போதும் வரும்போதும் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது இந்த பில்டிங்கை நின்று ஆசை தீர பார்த்துட்டு தான் போவேன் நிலாக்குட்டி. உன்கிட்ட காட்டணும் காட்டணும்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? இன்னைக்கு தான் எனக்கு டைம் கிடைச்சது.
டேய் விச்சு, உனக்குள்ள இவ்வளோ பெரிய ஆசையா? கவலைப்படாதடா, இந்த பில்டிங்ல தானே உனக்கு ஜாப் வேணும், வாங்கிடுவோம். நம்மளால முடியாததா, நீ கவலையப்படாத. இதுக்கு இதுல யாராவது ஒர்க் பண்றவங்க யாராவது தெரிஞ்சவங்க கண்டிப்பா இருப்பாங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டு பார்க்குறேன். அதான்டா, என் ஃப்ரெண்ட்ஸ் டீச்சர்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டு பார்க்குறேன். எதனா தெரிஞ்சவங்க இருப்பாங்க, சொன்னாங்கன்னா கண்டிப்பா இங்க ஜாபை வாங்கிடுவோம். ஓகேவா?
நிலாக்குட்டி, அப்படியே எனக்கு இந்த ஃபேக்ட்ரியோட ப்ரொப்ரைட்டர், அதான் நம்ம எம்டி அர்ஜுன் சார், அவரையும் மீட் பண்ணணும் நிலாக்குட்டி. அதுக்கும் எதனா வாய்ப்பு இருந்தா அமைச்சு கூட ப்ளீஸ். எனக்கு ரொம்ப ஆசை நிலாக்குட்டி, அவர் எப்படியாவது ஒரே ஒரு டைமாவது பார்த்து அவருக்கு நான் ஹேண்ட் ஷேக் பண்ணணும். அது ரொம்ப நாள் ஆசை நிலாக்குட்டி.
அவ்வளவுதானே விச்சு தங்கம், அக்கா இருக்கல, நீ கவலையப்படாத. யாரையாவது பிடிச்சி இதுல வேலையும் வாங்கிடலாம், அந்த எம்டி சாரையும் மீட் பண்ணிடலாம். ஓகேவா?
அதான் அதான் என் நிலாக்குட்டின்னு சொல்றது. இதுக்கு தான் என் நிலாக்குட்டி கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். இனி எல்லாத்தையும் என் நிலா தங்கமே பார்த்துக்கும், அப்படிதானே?
டேய் விச்சுக்கண்ணா, எல்லாம் நல்லா தான் இருக்கு. எனக்கு ரொம்ப டைம் ஆகுதா. அக்கா பாவம்டா, ஸ்கூல்ல பெல் அடிச்சிருவாங்கடா, சீக்கிரம் போடா.
சரி சரி, இந்தோ உடனே போயிடலாம்.
விச்சு, ஈவினிங் ஸ்கூட்டியை மட்டும் ரெடி பண்ணிடு. ஏன்னா உன் கூட வந்தேன்னு வச்சுக்கேன், ஹாஃப் நூன் லஞ்சுக்கு மேலே தான் ஸ்கூலுக்கு போவேன்னு நினைக்கிறேன். அதனால தயவு செஞ்சு என் ஸ்கூட்டியை மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணிடுறா.
அக்கா என்ன கிண்டல் பண்ற பத்தியா? போ வா, உன்னை கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு ஈவினிங்குள்ளார உன் ஸ்கூட்டியை ரெடி பண்ணி வச்சிடுறேன், போதுமா? நிலாக்குட்டி, நான் சொன்னதையும் கொஞ்சம் பாரு, ஓகேவா?
டேய் விச்சு கண்ணா, நீ சொல்லி நான் எதிராக கேட்காம இருந்திருக்கேன். உனக்கு என்ன இதுல ஜாப், அப்புறம் அந்த அர்ஜுன் சாரை மீட் பண்ணணும், அவ்வளவுதானே? டேய் ரெண்டுமே அக்காவால பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்று கண்டிப்பா அக்கா பண்ணிட வேண்டாம், நீ கவலைப்படாத சரியா?
அக்கானா அக்கா தான், லவ் யூ அக்கா. நீ பண்ணிடுவேன்னு எனக்கு தெரியும்க்கா.
சரிடா கிளம்பு, டைம் ஆகுது.
இதோ இப்போ வண்டி எந்த ஸ்பீட்ல போகுதுன்னு மட்டும் பாரு. ஏன்னா ஐயா செம்ம எனர்ஜில இருக்கேன், இப்போ ஓட்டுறேன் பாரு.
டேய், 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 விச்சு காருடா.
அக்கா நீ என்ன கெட்டிமா பிடிச்சிக்கா. டேய் அறிவு இருக்கா இல்லையா? கண்ணை எங்க வச்சு ஓட்டுறானுங்கன்னு தெரியல. டேய் ஓடுறது உள்ள, வெளியில இறங்கி வாடா. ஹலோ மிஸ்டர், இல்ல கண்ணை எங்க வச்சு ஓட்டுறீங்க? தெரிஞ்சுதான் ஓட்டுறீங்களா இல்ல போதையில ஓட்டுறீங்களா? இங்க பாருங்க, தேவையில்லாம பேசாதீங்க. நீங்களும் ராங் ரூட்ல தான் வந்திருக்கீங்க. என்னது, நாங்க ராங் ரூட்ல வந்திருக்கோமா? யோ கண்ணை நல்லா கழுவிட்டு பாரியா, நீ வந்தியா இல்ல நாங்க வந்தோமான்னு தெரியும். இந்நேரம் நீ மட்டும் என் அக்கா மேல இடிச்சிருந்தா உன்னை உயிரோட விட்டுருக்க மாட்டேன் பாத்துக்க. டிரைவர் என்ன என்னாச்சு? Any problem? சே சே அதெல்லாம் எதுவும் இல்லை சார். தம்பி ராங் ரூட்ல வந்துட்டு நம்மள ராங் ரூட்ல வந்துட்டோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதான் சார் என்னன்னு கேட்டுட்டு இருக்கேன். டிரைவர் நல்லா பாருங்க, நம்ம தான் ராங் ரூட்ல வந்திருக்கோம். நீங்க எப்பவும் இந்த சைடு வரமாட்டீங்களா? நம்ம மெயின் கேட் வழியா தானே போவீங்க, எதுக்கு இந்த சைடு வந்தீங்க? சார் அது ஒன்றும் இல்லை சார், நம்ம ஃபேக்ட்ரி தானே, எந்த என்ட்ரன்ஸ் வழியால போகலாமேன்னு சொல்லிட்டு தான் இப்படி வந்துட்டேன் சார். அந்த பக்கம் போனால் ஒவ்வொரு டிராஃபிக்காக இருக்குமேன்னு இப்படி வந்துட்டேன் சார். அப்போ நம்ம மேல தானே தப்பு இருக்கு? நம்ம மேல தப்பு வச்சுக்கிட்டு அவங்கள திட்டலாமா? அது தப்பு இல்லை. முதல்ல அவங்க கிட்ட சாரி கேளுங்க. சாரி கேட்டுட்டு வண்டி எடுங்க. சார் சாரி. வசந்த், உங்களுக்கு சாரி கேட்க ஒரு மாதிரி இருந்ததுன்னா நான் வேணா கேட்கட்டுமா? நம்மளால அவங்களுக்கு பாதிப்பு. இடிச்சிட்டீங்களா இல்லையான்னு தெரியல, ஏதாவது டேமேஜான்னு பாருங்க. கேஷும் கொடுத்துடலாம். அவங்க கிட்ட மன்னிப்பை கேட்டு கேஷையும் கொடுத்துடலாம். என்னன்னு கேளுங்க. சரிங்க சார், இந்த இப்போ கேட்குறேன் சார். சார் சாரி சார், நான் தான் ராங் ரூட்டில் வந்துட்டேன். I'm sorry madam, sorry madam. Madam, எதுனா உங்களுக்கு அடிபட்டுருச்சா சார்? வண்டிக்கு எதனா டேமேஜ் ஆயிடுச்சா சொல்லுங்கள், என்னவோ நாங்கள் கொடுத்துட்றோம் சார். உங்கள் சார் சொன்னதுனால இந்த சாரியும் கேட்குறீங்க அப்படி தானே? அவர் சொல்லணும்னா அது கூட கேட்க மாட்டீங்க தானே? உங்கள் சாரியும் வேணாம், உங்கள் கேஷும் வேணாம், போங்க சார். அப்புறம் கீனியாச்சு கண்ணை ரோட்டில் வச்சுட்டு கரெக்டாக ஓட்டுங்க. கரெக்டான ரூட்டில் போங்க, ராங் ரூட்டில் போகாதீங்க.
கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க சார். நம்ம கார்ல வரோங்கிறதுக்காக பைக்ல போறவங்க நமக்கு கீழே இருக்கவங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்களும் மனுஷங்க தானே, மனசுல வச்சுக்கிட்டு ஓட்டுங்க, ஓகேங்களா?
சாரி மேடம், சாரை சீக்கிரம் கூட்டிகிட்டு போகணுமேனு ராங் ரூட்டில் வந்துட்டேன். சாரி சார், இனிமேல் இப்படி வரமாட்டேன்.
விச்சு, டென்ஷனை குறை, சீக்கிரம் போ, டைம் ஆகுது பாரு.
ம் சரிக்கா.
தேடி தேடி தான் அலைஞ்சிட்டேன், என் தேவதைய கண்டு பிடிச்சிட்டேன். நான் முழுசா என்னதான் கொடுத்துட்டேன், அட உன்னை வாங்கிட்டேன்.
சார், நீங்கள் ஏன் சார் வெளியில் வந்தீங்க? நீங்கள் உட்காருங்க சார், இப்போ போயிடலாம். அவங்கள பார்க்கணும் தான் வெளியில் வந்தேன், பார்த்தா அதுக்குள்ளே கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். அவங்க சொன்னது கேட்டீங்கல்ல, காரில் வருங்கிறதுக்காக நம்ம பெரியவங்களாயிட முடியாது, அவங்க பைக்கில் போகிறாங்கன்றதுக்காக அவங்க ஒன்றும் இல்லாதவங்களாயிட முடியாது. அவங்களும் மனுஷங்க தான், நம்மளும் மனுஷங்க தான். இனியாவது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. அந்த பொண்ணு சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. அந்த பொண்ணுக்கு thanks பண்ணலாம் தான் வந்தேன், பார்த்தா கிளம்பிட்டாங்க. It's okay, இந்த வாட்டி மிஸ் பண்ணிட்டேன். நீங்களும் இனி மிஸ் பண்ணாமல் கரெக்டாக ஓட்டுங்க, ஓகேவா? சாரி சார், நான் பண்ணதான் தப்பு. இனிமேல் இந்த மாதிரி ராங் ரூட்டில் வர மாட்டேன் சார். நம்ம எப்போ போல் மெயின் என்ட்ரன்ஸ் வழியாகவே போயிடலாம் சார். என்ன டிராஃபிக்காக இருந்தாலும் பரவாயில்ல. ம் இந்த சாரியை என்கிட்ட சொல்லாதீங்க. இப்போ போனாங்க பாருங்க, அவங்க கிட்ட சொல்லியிருக்கணும். ஏன்னா நானுமே இதை இத்தனை நாளாக கவனிக்கல. நான் ஆஃபீஸ்க்கு போகணுங்கிற தாட்டில் மட்டும்தான் இருந்தேன். நீங்கள் எப்படி போறீங்கன்றதை நான் கவனிக்கல. இனி ராங் ரூட்டில் போகாதீங்க, எப்பவும் கரெக்டான வழியில் போங்க, சரியா? கண்டிப்பாக சார், இனி இந்த மாதிரி பண்ண மாட்டேன் சார். Sorry sir. ம் உங்களுக்கு மட்டும் அறிவு வரல, எனக்கும் இப்போ தான் அறிவு வந்திருக்கு. நானும் இவ்வளோ நல்லா பார்க்கல நீங்கள் ராங் ரூட்டில் போறீங்கன்னுட்டு. அந்த பொண்ணு சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்த வழி தப்புன்னு நானே இப்போ தான் உணர்றேன். நியாயமாக பார்த்தா ரெண்டு பேரும் அவங்க கிட்ட சாரி கேட்டுக்கணும். ச்சே, ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டேன் அவங்கள. அவங்கள பார்க்கணுன்றதுக்காக வந்தேன், அதுக்குள்ள ஒரு ஃபோன். It's okay, யாருன்னு தெரியல. அந்த பொண்ணு இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரோட அறிவை அலசி வச்சிருக்காங்க. வாங்க ஓ. இல்லை சார், இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேன். இதுதான் சார் லாஸ்ட்டு. இனி கரெக்டாக கரெக்டான வழியில் போகிறேன் சார். நீங்கள் ராங் ரூட்ல போனாலும் இனி நான் போக விட மாட்டேன். வாங்க வண்டி எடுங்க, டைம் ஆகுது. ஆ அம்மா, கனி கனி எங்கம்மா இருக்க? சீக்கிரம் வாம்மா, டைம் ஆகுது. அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, டைம் ஆகுது.
விஜய், இதோ வரேன்.
கனி எங்கம்மா?
விஜய் கிளம்பிட்டியாப்பா?
ஆமாம்மா, நான் கிளம்பி ரொம்ப நேரம் ஆகுது. கனி எங்கம்மா? அவளை வர சொல்லுங்க, டைம் ஆகுதுல. அம்மா பதினொரு மணிக்கு அங்கே இருக்கணுமா.
எங்க நீங்க சொன்னா கேக்குறீங்களா? அவ வேணான்னு சொன்னா அவளும் கேட்க மாட்டா, நீயும் கேட்க மாட்டே. அவ இப்பதான் குளிச்சிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காளே. அவ இனி எப்ப மேக்கப் முடிச்சிட்டு வெளியில வருவான்னு தெரியல. அவ வந்ததுக்கு அப்புறம் நீ எப்ப அவளை கூட்டிட்டு பதினோரு மணிக்கு அங்க இருக்கணும்னா இங்கேயே மணி பத்தாயிடுச்சு. ஒரு மணி நேரத்துல போய் சேர்ந்துட முடியுமா?
அம்மா இப்போதான் குளிச்சு முடிச்சாலாம்? ஐயோ, இன்னும் ஒன் ஹவர் தான் இருக்கு. இந்த ஒன் ஹவர்ல நம்ம எப்படி இந்த டிராஃபிக்ல போறது? கனி சொன்னா கேட்க மாட்டான், எப்பவுமே விளையாட்டு பிள்ளையா இருக்கான். அட்வொகேட் வேற பதினோரு மணிக்கு கரெக்டா அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு. நான் கொஞ்சம் முன்ன பின்ன போனா அவர் டென்ஷன் ஆவாருமா. நம்ம கேஸ் எடுக்கலவராச்சே, என்ன பண்றது? கனிமா.
அண்ணா வந்துட்டு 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 அண்ணா நான் வந்துட்டேண்ணா. சாரி, நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. I'm sorry I'm sorry. போலாமா? இந்த டாப்போட லெக்கின் தேடிட்டு இருந்தேண்ணா, அதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சாரிண்ணா, கோவப்படாத.
அது சரி வாலு, வீட்டுல இருந்தாலும் கேட்க மாட்டேங்கிற, என் கூட தான் வருவேன்னு பிடிவாதம் பண்ற. ஆனா சீக்கிரமா கிளம்ப மாட்டேன். சரி கிளம்பிடல, இப்ப போலாம்ல? போலாமா?
ஏண்டி நீ வீட்ல இருக்கிறதுக்கு என்னடி, வீட்ல இருக்க வேண்டியதானே? அண்ணன் தனியா போனாலும் எல்லா வேலையும் முடிச்சிட்டு வருவான். உன்னை வேற கூட கூட்டிட்டு சுத்தணுமா அவன்? அம்மா அண்ணன் நீ கூட்டிட்டு போறேன்னு சொன்னாலும் நீ விட மாட்டே போல இருக்கேன். அண்ணா வாண்ணா, நம்ம சீக்கிரம் போவோம். இங்க நின்னுட்டு இருந்தோம் அம்மா உன் மனசை மாத்தெல்லாம் மாத்திரும். நீங்க வாங்க நான் போவோம்.
சரிங்கம்மா, டைம் ஆகுது, நாங்க கிளம்புறோம்.
சரி விஜய், பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சரிங்கம்மா கிளம்புறோம்.
விஜய், இவளை கொஞ்சம் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வாப்பா. நீ கூட்டிட்டு போயிட்டு வர தெரியும். இந்த வாயாடி எங்கேயாவது போயிட போறான், கையிலே பிடிச்சிக்க சரியா?
ஆ அதெல்லாம் கவலைப்படாதீங்க, கனி அப்படிலாம் எங்கேயும் போக மாட்டா. கனி போலாமா?
அம்மா எப்பவுமே இப்படிதானா? வாங்க நம்ம போவோம்.
சரிங்கம்மா கிளம்புறோம்.
சரிப்பா, பாத்து பத்திரம். அண்ணா அண்ணா
வாலு சொல்லு, கேக்குது, கேட்டுட்டு தான் வரேன், சொல்லு.
அண்ணா, நம்ம இவ்வளோ லாங் போய் எவ்வளோ நாள் ஆச்சுல்ல? இன்னைக்கு உன் கூட வெளியில வந்தது எனக்கு எவ்வளோ ஜாலியா இருக்கு தெரியுமா? உனக்கு இருக்காண்ணா?
ஏ வாலு, அதெல்லாம் சந்தோஷமா இல்லாம இருக்குமா? ஏன் தங்கச்சி நான் கூட்டிட்டு போறேன்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். என்ன போறதுன்னு ஆச்சு, அது கோர்ட்டுக்கு போறமேன்றது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. எங்கேயாவது கோவிலுக்கோ வேற எங்கேயாவதுன்னா பரவாயில்ல, நீ கோர்ட்டுக்கு வரணும்னு அடம் பிடிச்சி வர பாரு, உன்னை என்ன சொல்ல நானு?
அண்ணா எங்க இருந்தா என்ன, ஏன் அண்ணன் கூட நான் வெளியில வரேன், அதுதானே எனக்கு சந்தோஷமே. எங்க போறோங்கிறது முக்கியம் இல்ல, யார் கூட போறோங்கிறது தான் முக்கியம். அந்த வகையில நான் என் அண்ணன் கூட போறேன், எனக்கு அதுதானே சந்தோஷம்.
ஐயோடா, என்ன வாலு, லவ் பேர்ட்ஸ் மட்டும் தானே கேட்டேன், வேற எதனா வேணுமா என்ன? இவ்வளோ பெரிய ஐசா விற்கிற?
அண்ணா எப்படின்னா எனக்கு வேற ஒண்ணு வேணும், அதனாலதான் ஐஸ் வைக்கிறேன்னு கண்டுபிடிச்சேன்.
வாலு, ஏன் தங்கச்சி பத்தி எனக்கு தெரியாது? ஆமா, வேற என்ன வேணும்? எதுக்கு இவ்வளோ பெரிய ஐஸ்?
அண்ணா அது வேற ஒண்ணும் இல்ல, நீங்க சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணும்ண்ணா.
அது சரி, என்ன வாலு, எதுக்கு இந்த விபரீதாச?
அண்ணா இது ஒண்ணும் விபரீத ஆசைலாம் இல்ல, எல்லாருக்கும் விருப்பப்பட்ட ஆசைதான். ஏன்னா எனக்கு வீட்டுல தனியா இருக்க போர் அடிக்குது தெரியுமா? உடனே அம்மா இருக்காங்களேன்னு சொல்லாதண்ணா. அம்மா எனி டைம் சீரியல் சீரியல்னு சீரியலை பார்த்து உட்காந்துட்டு அழுதுட்டே இருக்காங்களே. நீங்க வரும்போதுதான் காஃபி ஸ்நாக்ஸ்ன்னு கொண்டு வரும்போது தான் எங்ககிட்ட பேசவே செய்யறாங்களே. அது வரைக்கும் எப்ப பாரு டிவில தானே இருக்காங்க. ஆனா எனக்கு வீட்டுல போர் அடிக்குதுண்ணா. நீ சீக்கிரம் கல்யாணம் பண்ணினா அண்ணி வந்துருவாங்கல்ல, நானும் அண்ணியும் சேர்ந்து ஏதாச்சும் பேசிட்டு இருப்போம்லண்ணா, எனக்கும் போர் அடிக்காம இருக்கும்ல.
அது சரி வாலு, உனக்கு போர் அடிக்காம இருக்கிறதுக்காக நான் கல்யாணம் பண்ணணுமா? இதெல்லாம் நியாயமா இல்ல? அநியாயமா பேசுறீங்க வாலு.
அண்ணா அப்படிலாம் இல்லைண்ணா, எனக்கு போர் அடிக்காம இருக்கணுங்கிறதுக்காக ஒன்றும் நான் கல்யாணம் பண்ணிக்க சொல்லலை உங்களை. அண்ணா எனக்கு அண்ணிய பார்த்ததுல இருந்து எப்ப அண்ணி நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு இருக்குண்ணா, அதுக்காக தான் கேட்டேனே.
ஏய் வாலு, போட்டோ பார்த்தது அம்மா கிட்ட என்ன சொன்னியா என்ன?
சே சே, அதெல்லாம் எப்படி நான் சொல்லுவேன்? நீங்க தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே, அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை. ஆனா எனக்கு அண்ணி போட்டோ பார்த்ததுல இருந்து நீ எப்போ கல்யாணம் பண்ணுவேன்னு எனக்கு ஆசையா இருக்குண்ணா. அண்ணி நம்ம வீட்டுக்கு எப்போ வருவாங்கன்னு எனக்கு தோணிட்டே இருக்குண்ணா. அண்ணா சீக்கிரமா அண்ணியை பார்த்து கல்யாணம் பண்ணனா.
ஏய் வாலு, நான் இன்னும் உங்க அண்ணிக்கிட்ட என் லவ்வை சொல்லவே இல்லை. உங்க அண்ணிக்கிட்ட என் லவ்வை சொன்னாதான் கல்யாணமே பண்ண முடியும், தெரியும்ல?
அப்ப அதை சீக்கிரம் சொல்லலாம்ல. உனக்கு வேணா நான் ஹெல்ப் பண்ணவா? அண்ணிக்கிட்ட போய் உனக்கு பதிலா நான் போய் எங்க அண்ணன் உங்களை லவ் பண்றாங்கன்னு நான் சொல்லவா?
ஏய் வாலு, நீ தெரிஞ்சு பேசுறியா தெரியாம பேசுறியான்னு தெரியல. இதெல்லாம் சாத்தியமா வாலு? இங்க பாரு, நான் அவளை பார்த்தேன் ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆகுது. இப்ப அவ எங்க இருக்கா, என்ன பண்றா, எந்த ஐடியாவுமே எனக்கு இல்ல. ஆனா என் மனசுக்குள்ள அவ இருக்கா, அவ்வளவுதான். அவளை நான் இப்ப எப்ப பார்ப்பேன், இனி பார்ப்பேனா இல்ல பார்க்கவே மாட்டேனான்னு தெரியல. அப்படி இருக்கும்போது நான் எப்படி வாழ அவகிட்ட லவ் என் லவ் சொல்லுவேன்?
என்னண்ணா நீ இப்படி சொல்ற? அப்ப இனிமே நீ அண்ணிய பார்க்கவே மாட்டியா? அண்ணா என்னண்ணா, அப்ப டெய்லியும் நீ உன் பர்ஸ்ல இருக்க போட்டோவை தான் பார்த்துட்டு இருக்கியா அண்ணிய? அண்ணி எப்படியாவது நேர்ல பாருண்ணா, எப்படியாவது பாருண்ணா, பார்த்து நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருண்ணா.
கனிமா, உன்னை விட எனக்குமே ஆசை அதிகமாக தான் இருக்கு. அவளை நான் பார்க்கணும். பார்த்ததுமே இதுக்கு மேலேயும் தள்ளி போடாம என் காதல் அவகிட்ட சொல்லணும்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்கேன். ஆனா அவளை பத்தின எந்த கான்டாக்டுமே எனக்கு இல்லையே. வேணும்னா ஒன்று பண்ணலாம், என் ஃப்ரெண்ட்ஸும் கிட்ட வேணா யார்கிட்டயாவது கேட்டு பார்க்கலாம். அவள் கான்டாக்ட் யார்கிட்டயாவது இருக்கான்னு கேட்டு பார்த்து அப்படி வேணா ட்ரை பண்ணலாம். இப்போ மாமாவோட பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லையா, இது விஷயமா அலைஞ்சிட்டு இருக்கிறதுனால என்னால் அவளை பத்தி யோசிக்க முடியல. அதான் அமைதியா இருக்கு.
அண்ணா நீ அண்ணியை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு எனக்கு தெரியும்ண்ணா. நீ டெய்லியும் அண்ணியோட போட்டோ பார்த்து அவங்க கிட்ட பேசுற மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த போட்டோவை பார்த்து பேசிட்டு இருக்க பாத்தியா? எத்தனை நாள் நைட்டு தெரியுமா நான் பார்த்துருக்கேன். எனக்கு அப்பெல்லாம் அழுகையே வந்துடும்ண்ணா. நீ அந்த அளவுக்கு அண்ணியா நீ அவ்வளோ லவ் பண்றேன்னு எனக்கு தெரியும்ண்ணா. உன் காதலை அண்ணிக்கிட்ட நீ சொல்லுண்ணா, அண்ணி கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்கண்ணா. அண்ணி புரிஞ்சுக்கிட்டு உங்க காதலுக்கு சம்மதம் சொல்லுவாங்கண்ணா.
கனிமா, நீ சொன்ன மாதிரி மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கேன், இந்த உலகத்திலேயே என்ன மாதிரி சந்தோஷமா இருக்கிறவன் வேற எவனும் இருக்க மாட்டான். அந்த அளவுக்கு நான் சந்தோஷப்படுவேன் கனி. அவ மட்டும் என் காதலை ஏத்துக்கிட்டானா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? ஏன்னா நான் அவளை எயித்து படிக்கும் போதுல இருந்து லவ் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் சொல்லுவாங்க அது பப்பி லவ்னு. எனக்கு மட்டும்தான் தெரியும் அது உண்மையான லவ். நான் அவளை எந்த அளவுக்கு விரும்புறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்போல இருந்து அவகிட்ட எப்படியாவது என் லவ் சொல்லலாம்னு நினைச்சேன். அவளும் இது பப்பி லவ்னு சொல்லிட்டா என்ன பண்றதுன்னு தான் எயித்து முடிஞ்சு டென்த்து முடிஞ்சு டுவெல்த்து முடிஞ்சு அது வரைக்கும் என் லவ் அவகிட்ட ப்ரொபோஸ் பண்ண முடியல. எங்க அவன் துரதர்ஷமோ என்னமோ தெரியல. நான் வேற காலேஜ் போயிட்டேன், அவ வேற காலேஜ் போயிட்டா. அப்படி இருந்தும் அவளை எப்படியாவது மீட் பண்ணணுமே நினைச்சு அந்த இதுன்னு சொல்லி என்னென்னமோ ரீசனை வச்சு அவளை மீட் பண்ணேன். அவகிட்ட பேசினேன். எத்தனையோ வாட்டி அவகிட்ட என் லவ்வை சொல்றதுக்கு ட்ரை பண்ணேன். ஆனா எந்த இடத்துலையும் எனக்கு சான்ஸ் கிடைக்கல. அவகிட்ட என் லவ்வை என்னால சொல்லவே முடியல. சரி, காலேஜும் முடிஞ்சது. இந்த வாட்டி எப்படியாவது அவகிட்ட என் லவ்வை ப்ரொபோஸ் பண்ணணும்னு நினைச்சேன்.
அப்படி நினைச்ச சமயம் தான் அவ ஊருக்கு போயிட்டான். ஊர்ல இருந்து வருவா, வந்ததுக்கு அப்புறம் என் மனசுல இருக்கிறத சொல்லலாம்னு நினைச்சேன். ஊர்ல இருந்து வந்தா. வரும்போதே ஒரு கேங்கோட தான் வந்தா. அதான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டாங்க, அவங்களோட வந்தா. அந்த கூட்டத்து மத்தியில் எப்படி இவகிட்ட நம்ம ப்ரொபோஸ் பண்றதுன்னு ரொம்ப தயக்கமா இருந்தது. அதுக்கப்புறம் அவளை பார்க்கவே முடியல. அன்னைக்கு தான் லாஸ்ட்டாக அவளை பார்த்தது. இதோ ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் என்னால் அவளை பார்க்க முடியல. அன்னைக்கு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட மீட் பண்ணும்போது கூட என்னால் அவகிட்ட சரியா பேச முடியல. அவள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான், ஏன் அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்றது கூட எனக்கு ஒரு சில சமயம் தோணும் தெரியுமா?
அண்ணா அப்படிலாம் சொல்லாதண்ணா. எனக்கு தெரியும் என் அண்ணனோட காதல் உண்மையானது. கண்டிப்பா என் அண்ணி என் அண்ணனோட வந்து சேர்ந்துருவாங்க. நீ அப்படிலாம் நினைச்சு வருத்தப்படாதண்ணா. அன்னைக்கெல்லாம் கல்யாணம்லாம் ஆயிருக்காதுண்ணா. அன்னைக்கு நீதானா, உனக்கு அண்ணி தான். நீ கவலைப்படாதண்ணா. அண்ணி எங்க இருந்தாலும் நம்ம தேடி கண்டுபிடிச்சிடலாம். நீ பாருண்ணா, முதல்ல கோர்ட்டுக்கு போய் இந்த கேஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அண்ணி தேடுற வேலையை பார்ப்போண்ணா. அண்ணா நான் இது விளையாட்டுக்கு சொல்லலை, சீரியஸாக தான் சொல்றேன். எனக்கு தெரியும் என் அண்ணன் ஒரு ஒரு ராத்திரியும் எவ்வளோ வருத்தப்படுறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் அண்ணனுக்கு சீக்கிரமா என் அண்ணி கிடைக்கணும், கிடைச்சிருவாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குண்ணா.
கனிமா, அண்ணனை பத்திலாம் இவ்வளோ யோசிக்காத. பாப்போம், எனக்கு கிடைக்கணும்னு இருந்தா கிடைப்பான், இல்லைன்னு இருந்தா இல்லதான். அதை நினைச்சு நான் பெருசாலாம் வருத்தப்பட முடியாதுல்ல. விடு, பாத்துக்கலாம். சரி வா, கிட்டக்க வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
அண்ணா என்கிட்ட மறைக்காதண்ணா. இங்க பாருண்ணா, நீ ஒரு ஒரு நாள் ராத்திரியும் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும்னு சொல்றேன் இல்லைண்ணா. அண்ணி இருக்கிறதா நினைச்சி அண்ணியோட போட்டோ கிட்ட நீ எவ்வளோ வருத்தப்பட்டு பேசுவ. உன் உள் மனசுல இருந்து நீ அண்ணிக்கிட்ட பேசுறத எத்தனையோ நாள் நான் கேட்டிருக்கேண்ணா. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ வருத்தமா இருக்கு தெரியுமா? உன்கிட்ட உண்மையான காதல் இருக்க போய் தானா நீ அண்ணி அந்த அளவுக்கு மிஸ் பண்ணி பேசுறேன்னு எனக்கு தெரியும்ண்ணா. சும்மா எங்களுக்காக அண்ணி கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்காம இருந்தாலும் பரவாயில்லன்னு சும்மா பேச்சுக்காக சொல்லாதண்ணா. அண்ணி உன் ஆள் மனசுல எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியும்ண்ணா. நீ கவலையப்படாதண்ணா, சீக்கிரமே அண்ணி உனக்கு கிடைச்சிருவாங்க. நீங்க வேணா பார்த்துட்டே இருங்களேன்.
கனிமா, ரொம்ப பெரிய மனுஷன் மாதிரி பேசுற. சரி பாப்போம். சரி இப்போ அது பேசுறதுக்கான நேரம் இல்ல, வா வந்துருச்சு பாரு. நீ இறங்கு, இறங்கி இங்கேயே வெயிட் பண்ணு. அண்ணன் போய் வண்டி பார்க் பண்ணிட்டு வரேன், ஓகேவா?
ம் சரிங்கண்ணா, நான் இங்கேயே வெயிட் பண்றேன்.
கனிமா, எங்கேயும் போயிடக்கூடாது, இங்கேயே தான் வெயிட் பண்ணணும். அண்ணன் இப்பவே வந்துடுறேன், சரியா?
இங்கேயும் போக மாட்டேண்ணா, இங்கே தான் வெயிட் பண்ணுவேன். நீங்க போய் வண்டியை பார்க் பண்ணிட்டு வாங்க.
சரிம்மா. கனிமா போலாமா?
ம் போலாண்ணா.
வா விஜய். என்னப்பா லேட்டாக வந்துட்டேன்? சாரி சார், வர வெளில கொஞ்சம் டிராஃபிக், அதான் லேட் ஆயிடுச்சு சார், சாரி. சேச்சா இருக்கட்டும் விஜய், சும்மா தான் கேட்டேன். ஆ விஜய், நான் உன்னை எதுக்கு திரும்ப வர சொல்லியிருந்தேன்? ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்கு தான் வர சொல்லியிருந்தேனே. சொல்லுங்க சார், என்னாச்சு? ஏதாவது கேஸ்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா? விஜய் இங்கே பாரு விஜய், ஆல்ரெடி நம்ம கேஸ்ல ரெண்டு வாய்தா போயிடுச்சு. இதுக்கப்புறம் வாய்தா போச்சுன்னா இனி வாய்தா மட்டும்தான் நீடிச்சிட்டு இருக்குமே தவிர இந்த கேஸுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வெளியில வராது, வரவும் விட மாட்டாங்க. உங்க மாமா எங்கெல்லாம் பணம் கொடுத்து என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஆப்போசிட்ல இருக்க வக்கீல் இதுல வாய்தா மட்டும்தான் வாங்கிட்டு இருப்பாரு. மறுபடியும் மறுபடியும் நம்ம வாய்தாக்கே போச்சுன்னா நம்ம கேஸ் போட்டதுல எந்த பிரயோஜனமே இல்லாம போயிடும்.
சார் என்ன சார் நீங்களும் இப்படி சொன்னா எப்படி? விஜய், சும்மானா இந்த கேஸை நம்ம ஜெயிச்சிருவோம், நான் கொண்டு வந்துருவேன், நான் முடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு பேசி பணம் வாங்க எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? என்னை பத்தி உங்களுக்கே தெரியும்ல, நான் அந்த மாதிரி பட்டவன் கிடையாதுன்னு தெரியும்ல. அதனால தான் ஃபேக்ட் என்னவோ அதை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இதுதான் ஃபேக்ட். இது இப்படியே நீடிச்சிட்டு இருந்ததுன்னா கடைசி வரைக்கும் வாய்தாலே தான் போகும் கேஸ். இதுக்கு வேற வழியே இல்லையா? இப்படிதான் போகுமா? இல்ல விஜய், இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கு. அந்த சொல்யூஷன் நான் சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நான் இன்னைக்கு ஈவினிங் திருச்சிக்கு போறேன். ஒரு மூணு மாசத்துக்கு இங்க வரமாட்டேன். அதனால தான் உங்களுக்கு இந்த சொல்யூஷனை தரேன். நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்க கேஸ் ஜெயிக்கிறதுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. என்னடா நைன்டி நைன் பர்சன்டேஜ் சொல்றேன்னு பாக்குறீங்களா? அந்த ஒன் பர்சன்டேஜ் அதுக்கு அவங்க ஒத்துக்கணும். அவங்க ஒத்துக்கிட்டா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த கேஸ் உங்களுக்கு உங்க பக்கம் ஜெயிச்சிடும். சார் புரியல என்ன சொல்றீங்கன்னு. என்ன சார்? விஜய், நான் மூணு மாசத்துக்கு இந்த ஊர் பக்கம் வரமாட்டேன். ஒரு கேஸ் விஷயமா திருச்சிக்கு போறேன். அந்த கேஸ் உங்களை விட பெருசு. ஸோ அதை நான் தான் அட்டன் பண்ணி ஆகணும். அதுக்காக உங்களை அமௌண்ட் விட்டுட்டு போறேன்னு நினைக்காதீங்க. அப்படியெல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன். உங்களை ஒரு நல்ல இடத்துல தான் விட்டுட்டு போறேன். நீங்க அவங்கள ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க சைடு எல்லாமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இங்க என்னோட ஜூனியர் அட்வொகேட் ஒருத்தவங்க இருக்காங்க. நீங்க அவங்கள போய் பாருங்க. அவங்க மட்டும் உங்க கேஸை எடுத்துக்க சம்மதிச்சாங்க, உங்க கேஸ் ஜெயிச்சதா அர்த்தம். என்னடா ஜூனியர்னு சொல்றாங்க, ஆனா இவ்வளவு கான்பிடண்டா சொல்றாருன்னு பாக்குறீங்களா? பேரு தான் அவ ஜூனியர், அவ எனக்கே சீனியர். வாதாடுறதுல அவ எனக்கே சீனியர். எத்தனையோ கேஸை பார்த்து நான் பயந்துருக்கேன். ஆனா அவ இது வரைக்கும் எந்த கேஸை பார்த்தும் பயந்தது கிடையாது. அவ கிரிமினல் லாயர், எதுக்குமே அஞ்ச மாட்டா. எல்லாமே அப்படி அப்படிங்கிறதுக்குள்ள ஜெயிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பா. அது தப்பா இருந்தாலும் சரி, சரியா இருந்தாலும் சரி, அவ கேஸ்ன்னு ஆயிடுச்சுன்னா அதை அவ எடுத்து ஜெயிச்சு காமிச்சு தான் வெளியிலே வருவா. சார் நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா அந்த மேடம் என் கேஸ் எடுத்துக்கிட்டா எங்க பக்கம் கண்டிப்பா தீர்ப்பு வரும் இல்லைங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜய், உங்க பக்கம் தீர்ப்பு சாதகமா வரும். உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் எல்லாமே உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். கேட்கவே சந்தோஷமா இருக்கு. அந்த மேடம் எங்க கேஸ் எடுத்துப்பாங்களா? அதுதான் விஜய் இங்க கிரிட்டிக்கலே. நான் சொன்ன அந்த ஒன் பர்சன்டேஜ் அதுதான். உங்க கேஸ் அவ எடுத்துக்கிட்டானா, எடுத்துக்க ஒத்துக்கிட்டா அப்படின்னா உங்க கேஸ் ஜெயிச்சதா அர்த்தம். நான் கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க ஜூனியர்னு சொல்றீங்க, நீங்க ரெக்கமெண்ட் பண்ணா அவங்க எங்க கேஸ் எடுத்துக்க மாட்டாங்களா? அவகிட்ட இந்த ரெக்கமெண்டேஷனுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா நான் சொல்லி பாக்குறேன், நான் சொல்றேன், நீங்க போங்க, நீங்க போய் அவளை மீட் பண்ணுங்க. மத்ததை நான் போன்ல சொல்றேன் அவகிட்ட. நீங்க போங்க. ஓகே சார். மேடம் எங்க இருப்பாங்க? எப்போ மீட் பண்ணலாம்? வெயிட் பண்ணுங்க விஜய், நான் கால் பண்ணி கேட்கறேன். அவ எங்க இருக்கான்னு கேட்டுட்டு சொல்றேன். நீங்க அங்கேயே போய் அவளை மீட் பண்ணுங்க. மற்ற விஷயத்தெல்லாம் நான் அவகிட்ட போன்ல சொல்லிடுறேன். நீங்க போய் பாருங்க. அதுக்கப்புறம் அவ என்ன சொல்றான்னு பார்ப்போம். ஓகே சார், கண்டிப்பா. நீங்க மேடம் கிட்ட கேளுங்க சார். சார் எப்படியாவது மேடம் ஒத்துக்கிற மாதிரி பண்ணுங்க சார். உங்களுக்கே தெரியும் எத்தனை வருஷமா இந்த கேஸ் இழுத்துட்டு இருக்கேன்னு. அது எப்படியாவது முடிக்கணும் சார், முடிச்சு கொடுக்கணும் சார். உங்க கையில அந்த மேடம் கையில தான் சார் இருக்கு. கொஞ்சம் கேளுங்க சார், எனக்காக கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க சார். விஜய், இதை நீ சொல்லணுமா? நான் செய்ய மாட்டேனா? நான் கண்டிப்பா செய்யறேன். ஆனா அவன் கேஸ் எடுத்துக்க சம்மதிக்கணும். சரி, நான் பேசுறேன் அவகிட்ட. Okay sir. Wait minute Vijay, நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் அவளுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே சார், கண்டிப்பா. அட்வொகேட் சார் சொல்ற மாதிரி அவங்க மட்டும் என் கேஸை எடுத்துக்கிட்டாங்க கண்டிப்பா தீர்ப்பு எங்க பக்கம் தான் சாதகமாகும். அவங்க எடுத்துக்கிட்டுமே. கடவுளே, எங்க பக்கம் கேஸ் ஜெயிக்கணும். நீங்க துணை இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும். அந்த மேடம் எங்க கேஸை எடுத்துக்கணும், எடுத்து வாதாடி கொடுக்கணும். அதுக்கு நீங்க தான் கடவுளே அருள் புரியணும்.
விஜய், நான் அவகிட்ட பேசிட்டேன். சார், மேடம் என்ன சொன்னாங்க? எல்லா டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன். உங்களை வர சொல்றாங்க, உங்களை வர சொல்றாங்க. நீங்க போங்க. அவ என்ன சொல்றான்னு பார்ப்போம். நீங்க போய் அவளை பாருங்க. ஆ, அவ ரூம்ல இல்ல, கோர்ட் ஸ்டெப்ஸ் கிட்ட இருக்கா. அவ ஃபியான்சி கிட்ட பேசிட்டு இருக்காளாமா. நீங்க அங்க போங்க, அங்க வர சொன்னா பாருங்க. நீங்க போங்க. ஓகே சார், மேடம் கண்டிப்பா நம்ம கேஸ் எடுத்துப்பாங்கல்ல? விஜய், நான் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்கேன். அவ கேட்டுக்கிட்டா, எடுத்துப்பாளா எடுத்துக்க மாட்டாளாங்கிறது அவ கையில தான் இருக்கு. நீங்க போங்க. முடிஞ்ச வரைக்கும் என்னால முடிஞ்சதை சொல்லியிருக்கேன். நீங்க போங்க. சரிங்க சார், நான் போய் மேடம் பார்க்குறேன். விஜய், கவலைப்படாதீங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க கேஸ் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க போங்க. Okay sir.
அண்ணா, என்னண்ணா பார்த்தாச்சா, பேசியாச்சா, போலாமா?
இல்லை கனிமா, நம்ம அட்வொகேட் அவர் ஊருக்கு கிளம்புறாராமா. மூணு மாசத்துக்கு ஊர்ல இருக்க மாட்டாராமா. அதனால அவரால் நம்ம கேஸை பார்க்க முடியாது. வேற ஒரு லாயர் சொல்லியிருக்காங்க. வா, இப்போ அவங்க தான் போய் பார்க்கணும். அவங்க மட்டும் நம்ம கேஸ் எடுத்துக்கிட்டா கண்டிப்பா தீர்ப்பு நம்ம பக்கம் தான். சரி வாமா, போய் பார்ப்போம்.
வருத்தப்படாதண்ணா, கண்டிப்பா நமக்கு நல்லதானே நடக்கும். நம்ம போய் அவங்கள பார்ப்போம். அவங்க கண்டிப்பா நம்ம கேஸ் எடுத்துப்பாங்கண்ணா. வாங்க போவோம்.
ம், அந்த நம்பிக்கையில தான் இருக்கேன். சரி வா போ. இங்க ஸ்டெப்ஸ் கிட்ட தானே வெயிட் பண்றேன்னு சொன்னாங்க. சே, அவர்கிட்ட நேம் வேற கேட்காம வந்துட்டேன். யாரா இருக்கும்னு தெரியலையே. இங்க யாரும் இல்லை. யாரா இருக்கும்?
அண்ணா, அண்ணா இங்க பாரு.
கனிமா, கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. நான் லாயர் தேடிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஐயோ அண்ணா, நீங்க பாருண்ணா. நீங்க பாத்தீங்கன்னா சந்தோஷப்படுவேனா? அங்க பாருண்ணா.
கனிமா, கொஞ்சம் இருமா. நானே லாயர் தேடிட்டு இருக்கேன்ல.
அண்ணா, நான் சொன்ன நீ கேட்க மாட்டேனா? அங்க பாருண்ணா, அண்ணி நிக்கிறாங்க.
ஏ கனி, என்ன சொன்ன?
அண்ணா, அண்ணி நிக்கிறாங்கண்ணா. நிஜமாவே அண்ணி நிக்கிறாங்க. அங்க பாருங்க.
ஏ வாழ விளையாடாத, நான் ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன்.
ஐயோ அண்ணா, எனக்கு உங்களை பத்தி தெரியாதா? நீங்க டென்ஷனா இருந்தா நான் உங்ககிட்ட பேச கூட மாட்டேன், தெரியும்ல? இப்படி இருக்கும்போது நான் உங்ககிட்ட விளையாடுவேனா? சீரியஸாவேண்ணா. அங்க பாருங்கண்ணா, அண்ணி நிக்கிறாங்க.
கனி நகரு.
பாருண்ணா, உனக்கு தெரியுதா அண்ணி நிக்கிறாங்கன்னு? அண்ணி தானே அது?